namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நடக்க உள்ள நாடாளுமன்ற தேர்தல், இனி அடுத்தடுத்து நடக்க உள்ள சட்டமன்ற தேர்தல், இதிலெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஏதாவது அடுத்த கட்ட நிலைமையில் வெற்றி வாய்ப்புகளை கொஞ்சம் பெறணும் அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் தமிழ்நாட்டுக்கான ஒரு நல்ல அரசியலை செய்யணும். அப்படி ஒரு நல்ல அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னா கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா கனிமொழி அக்கா தான் சொன்னாங்க, நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் சாராய ஆலைகளை மூடி விடுவோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே பெண்களுடைய தாலி அறுக்கப்படுகிறது, அந்த தாலி அறுக்கப்படுவதை நாங்கள் காப்பாற்றி விடுவோம் என்று பெரிய வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க. அப்புறமா ஊடகங்கள் கேட்கும்போது நான் எப்போ சொன்னேன், அப்படிலாம் நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி அப்படியே அந்தரப்பட்டி அடிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட கனிமொழி அவர்களையும் தான் தூத்துக்குடி மாவட்டத்தில் நீங்கள் வந்து வெற்றி பெற செய்ய போகிறீர்கள். பணம் விளையாடுது, ஒவ்வொரு நகர செயலாளருக்கும் இன்னோவா காரு, பல லட்ச ரூபா பணம் எல்லாம் கொடுத்து ஜெயிக்க தான் போகிறாங்க. அப்போ பணநாயகத்திற்கு விலை போகக்கூடிய நிலைமை தான் இந்த ஜனநாயகத்தினுடைய நிலைமை இருக்குது. இதை மாற்றணும்னா மக்கள் விழிப்புணர்வு அடையணும். மக்கள் விழிப்புணர்வு அடையணும்னா 5வது வார்டுக்கு இன்னும் பணம் வரலையே, தேர்தல் பணம் எப்போ வரும்? கொடுத்துட்டாங்களா? உங்கள் தெருவில் கொடுத்துட்டாங்களா? உங்கள் வார்டுக்கு வந்துருச்சுப்பான்னு எங்கள் வார்டுக்கு வரலப்பா. வந்துடும் வந்துடும், கொடுத்துருவாங்க, கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. அதை வாங்கி ஒரு நாள் என்ன மட்டன் சிக்கன் எடுப்பீங்க, அவ்வளோதான். ஒரு நாள் ஓட்டுக்கு 500 ரூபா, 300 ரூபா, 1000 ரூபா, இதை தான். இதுக்கு உங்களுடைய மொத்த அதையும் விற்றுருவாங்க. அதாவது பணம் கொடுக்குறதுங்கிறது முன்னாடியெல்லாம் ஓட்டு போட வந்தாங்கன்னா ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த செட்டியார் கடையில் போய் இட்லி சாப்பிட்டுக்க, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த முனியான் விலாஸில் போய் ஒரு மட்டன் சிக்கன் சாப்பிட்டுக்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, சரி ஏன் அதெல்லாம் சொல்லிட்டு காசை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி காசை கொடுத்துறாங்க. இப்போ ஒரு நாள் வருமானம், ஒரு நாள் அவன் வேலையை விட்டுட்டு வர்றாங்கிறதுனால ஒரு ஊதியத்தொகை மாதிரியா பசியோடு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி கொடுக்கப்பட்டது தான். அது பின்னால் வந்து பெரிய அளவுக்கு அந்த ஒன்றிய செயலாளர் விலைக்கு வாங்குறது, பெரம்பலூர்லேருந்து ஒன்றிய செயலாளர் வாங்குறது, மண்ணச்சநல்லூர்லேருந்து ஒன்றிய செயலாளர் விலைக்கு வாங்குறது, இப்படியான சூழல் வந்து தமிழ்நாட்டில் ஏற்பட்டு போச்சு. அப்போ இதெல்லாம் வந்து மாறணும்னா மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம். அப்போ நல்ல அரசியல் கட்சி எங்கே இருக்குது? நல்ல அரசியல் கட்சி யாரால கொடுக்க முடியும்? நாம் தமிழர் கட்சி நல்ல அரசியல் கட்சியா? அது எப்படி நல்ல அரசியல் கட்சியாக எப்படி இருக்க முடியும்? இப்போ பெரம்பலூர் மாவட்டத்தில் அந்த பகுதியிலே வேலை பார்க்குறவங்களுக்கு சீட்டு கொடுத்தா அவங்க சொந்த பந்தம், சித்தப்பா, மாமன், மச்சான், ஜாதிக்காரன் எப்படி ஓட்டு போடுவாங்க? மணியரசனுக்கு சொந்தக்கார பொண்ணுங்கிறதுனால தேன்மொழியை கொண்டாந்து வேட்பாளர் அனுப்பிடுறாங்க. அப்போ அதுபோல் மருத்துவராக வந்து நாம் தமிழர் கட்சியில் துரைமுருகன் மூலியமாக பணம் வாங்கிட்டு அந்த வேலையை பண்ணுறாங்க, செலவு பண்ணக்கூடிய தகுதி உள்ளவங்களை. அப்போ அந்தந்த மாவட்டத்தில் காலம்புறா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு நீங்கள் சீட்டு கொடுத்து திரள் நிதிங்கிறத வசூல் பண்ணி அதை அவங்களுக்கு கொடுத்து நிற்க வச்சிங்கன்னா அந்த கட்சி வந்து உருப்படும், விளங்கும். அதை விட்டுவிட்டு நீங்கள் பணம் இருக்கிறவனுக்காக சீட்டு கொடுத்தா எப்படி அந்த கட்சி விளங்கும்? அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகள் இப்போ தொண்டாமுத்தூரில் 2021 30 கோடி ரூபா வேலுமணிக்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு தான் வேலுமணிக்கு எதிராக டம்மியான வேட்பாளராக சீமான் நிறுத்தினார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் அரசியல் சூழ்நிலையே இங்கே வந்து சரியில்லாமல் இருக்குது. அரசியல் மிகப்பெரிய சாக்கடையாகவும் இருக்குது, அரசியல்வாதிகளும் இங்கே சரியில்லாமல் இருக்காங்க. அப்படியே இயற்கை வளத்தை வந்து அப்படியே வந்து கொள்ளையடித்து கொண்டு இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஒரு போராட்டம் பண்ணுவார் சீமான். ஒரு 10 நாள் ஒரு 5 நாள் அங்கிட்டு போய் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு கட்டிங் வந்துடும். அந்த மாவட்ட செயலாளர் சீமான் எல்லாத்துக்குமே கட்டிங் போகுது. அண்ணாமலைக்கிட்டே சீமான் துரைமுருகன் மூலியமா பணம் வாங்குறாரு அப்படிங்கும்போது அரசியல் மிகப்பெரிய சாக்கடையாக இருக்குது. இந்த அரசியல் சாக்கடையை மாற்றுவதற்குண்டான வேலைகளை யார் செய்யணும்னா தேர்தல் ஆணையமும் மத்திய அரசும் மாநில அரசும் தான் பண்ணணும். தேர்தல் ஆணையம் ரோட்டோரமாக போயிட்டு இருக்கிற வண்டியெல்லாம் பிடிச்சி மறிக்கிறீங்க, ஆனால் பணம் எங்கே பதுக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் தேர்தல் ஆணையத்துக்கும் தெரியும், அதிரடிப்படைக்கும் தெரியும், சோதனையாளர்களுக்கும் தெரியும். ஆனால் அங்கே போய் பிடிக்கிறதில்ல. இப்போ தமிழ்நாட்டோட அரசியல் மிகவும் மோசமாக இருக்குது. நீங்கள் கனிமொழி அக்கா வந்து தாலி அறுப்பு நடக்கிறது, மது ஆலைகளை மூட வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசின அந்த கனிமொழியும் நீங்கள் ஜெயிக்க வைக்க போகிறீங்க. டிஆர் பாலு, நான் இந்த மாரியம்மன் கோயில் அடித்தேன், இந்த முருகன் கோயில் அடித்தேன், நான் இது வரையிலும் 100 கோயில் அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய டிஆர் பாலுவையும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஜெயிக்க வைக்க தான் போகிறீங்க. அப்போ ஜனநாயகம் செத்து போச்சு அப்படின்னு சொல்றதா, இல்லை ஜனநாயகம் உயிர்ப்போடு உயிர்க்கிறது, இன்னும் உயிர்ப்போடு வரும் என்று நம்புறதா? எதை வச்சு நம்ம நம்ப முடியும்? நல்ல யோக்கியமான அரசியல் கட்சிகள் எது? நாம் தமிழர் கட்சி யோக்கியமான அரசியல் கட்சி போல வருது. ஆனால் வந்து இப்போ சிவனை வந்து பறை என்பதும், அருந்ததியர் வந்து தமிழர் இல்லை என்பதும், கிராமத்திற்கு போனால் அங்கே வந்து சாதிய பெருமை, முக்குளத்தோரையும் முத்தரையரையும் வன்னியரையும் தேவேந்திரரையும் சாதிய பெருமை பேசுறது. அதே திருச்சி நகர் பகுதிக்கு வந்தால் சாதியை ஒழித்தே தீர்வேன் அப்படிங்கிறது. அப்புறம் பாயி அந்த பள்ளர் பறையர் இவங்களுக்காண்டி கட்சி நடத்துறது போல பண்ணுவாங்க. ஆனால் அவங்களும் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்புறமா சீமான் சொல்லுவார், மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போங்க பாரு, அப்புறம் மாட்டை நாங்கள் குழந்தையா வளர்ப்போம் அப்படிம்பாரு. அப்போ அரசியல் சூழ்நிலைகள் வந்து தமிழ்நாட்டில் மிகவும் மோசமாக போயிடுச்சு, ஜனநாயகம் செத்து போச்சு. சீமான், கனிமொழி இவங்க ரெண்டு பேர்த்த எடுத்துக்கங்களேன், இவங்க ரெண்டு பேரும் தரமான அரசியல்வாதியா? யோசனை பண்ணி பாருங்க. சீமான் வந்து ஒரு சாதாரண ஒரு துணை இயக்குனராக இருந்தவர் தான். நாம் தமிழர் கட்சியை நீங்கள் ஒரு திரைத்துறையில் இருக்க வாப்பா நடத்துவோன்னு சொல்லி புதுக்கோட்டை சுபமுத்துக்குமார் தான் அந்த கட்சியை தொடங்குனது. இன்னும் பல பேர் இருக்காங்க, தடா சந்திரசேகர், சாகுல் ஹமீது, மணிவண்ணன், இன்னும் பல பேர், ஒரு 10 பேர் கொண்ட ஒரு குழு தான் தொடங்கின கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி ஏன் கட்சி ஏன் கட்சி ஏன் கட்சி, அந்த கட்சியை நான் தான் கொண்டு வந்தேன், நான் தான் கொண்டு வந்தேன்னு சீமான் பீத்திக்கிறாரு. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த தமிழ் தேசிய போராளிகள்லாம் மிகவும் நொந்து போயிட்டாங்க. என்னடா இப்படி நடக்குதுன்ட்டு பல நெடுமாறெல்லாம் சீமான் செய்கிற பொய்யை பார்த்து என்னடா அந்த பொய் பேசுகிறான் இந்த ஆளுன்னு சொல்லிட்டு பேசாமல் ஒதுங்கிட்டார். அதனால் தமிழ்நாட்டில் இனி வரும் காலகட்டங்களில் ஒரு நல்ல அரசியல் கட்சி தலை தோங்கி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா அது மிகவும் மோசமாக தான் இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் இனி வந்து பணத்துக்காக வேண்டிதான் எதையுமே விலை போகக்கூடிய நிலைமை இருக்குது. பணம் தேவைப்படும் தான், ஆனால் இந்த அளவுக்கு போகக்கூடாது. இப்போ கனிமொழியை வந்து நீங்கள் தூத்துக்குடியில் ஜெயிக்க வைக்க போகிறீங்க, டிஆர் பாலுவை ஜெயிக்க வைக்க போகிறீங்க. கனிமொழியும் டிஆர் பாலுவும் யோக்கியமான அரசியல்வாதிகளா? அப்போ சீமான யோக்கியமான அரசியல்வாதினா அவர் கிடையாது. அப்போ மக்கள் பார்த்து பணம் வாங்கினாலும் யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிட்டு ஓட்டு போடுங்க. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இங்கே இருக்கக்கூடிய நிலைமை மோசமாக இருக்குது. ஜனநாயகம் தொடர்ந்து செத்து கொண்டு இருக்கிறது. அந்த ஜனநாயகத்தை கனிமொழியாலையும் காப்பாற்ற முடியாது, சீமானாலையும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா ரெண்டு பேருமே யோக்கியமான அரசியல்வாதிகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் யோக்கியமான அரசியல்வாதியாக வரணும், நல்ல அரசியலை செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வரும் காலகட்டங்களில் கனிமொழி அவர்கள்ட்ட கையில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. சீமான் கட்சியை பொறுத்தவரையும் சீமான் கட்சி அப்படிங்கிற ஒரு நிலைமையெல்லாம் போய் சீமானிசங்கிறது போய் அது வேற ஒருத்தர் கையில் வரணும். அந்த கட்சி காளியம்மாள் கையில் நாம் தமிழர் கட்சி வந்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆனால் காளியம்மாளை இந்த எம்பி தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த கட்சியிலேருந்து நீக்கிறதுக்கு உண்டான வேலைகளை துரைமுருகன் எல்லா வேலையும் சதி வேலைகளையும் செய்வார், மணிசெந்தில் பார்ப்பார், ஹிமாயின் பார்ப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் அரசியல் ஜனநாயகம் செத்து போய்விட்டதா அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. இன்றைய சூழ்நிலையை அரசியலில் சிறந்த அரசியல் தலைவர்கள் யார் அப்படின்னு நம்ம பொறுக்கி எடுத்து பார்த்தோம்னா பெரிய அளவுக்கு நம்ம சொல்கிறதுக்கான வாய்ப்பு மிக குறைவாக இருக்குது. வரும் காலகட்டங்களில் நல்ல அரசியல் தமிழ்நாட்டில் நடக்கணும், ஜனநாயகம் செத்து போகாமல் இருக்கணும், ஜனநாயகத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோடு நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.